F T P நேயர்களுக்கு வணக்கம். savukku shankar அப்படின்ற அந்த யூடியூபரை பத்தி நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் போடக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க. அவர் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு சில கட்சிகளுக்கு ஆதரவாகவே எப்பொழுதும் இருக்கும். அவர் அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சா எப்படி இருக்குன்றதை தொடர்ந்து பேசினாரு. ஆனா இப்ப அவர் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து தவெகவை அதிமுக பாஜக கூட்டணியில அழைச்சிட்டு வரணுன்றதுதான் அவருடைய முழு முதல் வேலையா பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இதை பத்தின ஒரு அலசலா தான் இது இருக்க போகுது. ஸோ அதை பத்தி வம்சி அவர்களோட உரையாட போறோம். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
ஆஹ் சவுக்கு சங்கருடைய இந்த தற்போதைய இன்டர்வியூஸ்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்
அவருடைய அஜெண்டா எப்படி கிரியேட் பண்றாருன்னா, டிவிகேவுக்கு இனிமே எந்த ஒரு ஆப்ஷன்ஸும் இல்லை, ஸோ நீங்க வந்து ஏடிஎம்கே கூட போய் ஜெல் ஆகிறது தான் ஒரே ஒரு வாய்ப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
முதல்ல savukku shankar நபரை பத்தி நம்ம தெரிய புரிஞ்சுக்கணும்.
ம்
சவுக்கு சங்கர்ன்றவர் வந்து டிபார்ட்மெண்ட்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேலை செஞ்சாரு.
ம் ம்
அதுல ஸ்பையிங் ஒர்க் சில இது பண்ணி பண்ண இருந்தாலும் அரெஸ்ட் ஆகி வெளில வந்து என்னமோ திமுக அரசு வந்து இவர் இவர் பொறுப்பு கிளர்க் லெவலில் இருந்தாரு.
ம்
இவரை வந்து திட்டம் போட்டு கைது பண்ணியிருக்காங்க, பழி சுமத்திருக்காங்க அப்படின்னு திமுக அரசு மீதும், அவர் காவல்துறையில் அப்போ போன இன்டெலிஜென்ஸ்ல இருந்த சில அதிகாரிகள் மீது தனக்கு இருந்த கோபத்துல வந்து சில பதிவுகள் போட்டுட்டே இருந்தார். அது அப்படியே கால காலப்போக்கில் அப்படியே டெவலப் ஆச்சு. சில இன்டர்னலா நம்ம ஒரு விசில் ப்ளோரை தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருந்தார்.
ம்
இப்போ வந்து என்னன்னா, இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் சவுக்கு அடிச்ச அந்த பொலிட்டிக்கல் தான் ஹைலைட்டு.
ம்
முதல் ஒரு வருஷம் திமுக ஆதரவாக தான் இருந்தாரு. திமுக கிட்ட இருந்து சில பொறுப்பு கிடைக்குமா, அதாவது ஒரு அரசாங்கத்துல ஏதோ ஒரு வாரியத்துக்கு தலைவரா போடுறாங்களா அப்படின்றதுக்கு
கண்டிப்பா கண்டிப்பா. நான் அந்த திமுக ஆட்சி அமைஞ்ச அந்த நேரத்துல பார்த்தேன், savukku கூட சொல்லியிருந்தாரு, அந்த எச் ராஜா சொன்னது, Stalin is more danger than Karunanidhi. இத வந்து சவுக்குமே கோட் பண்ணி சொல்லியிருந்தாரு.
அதுதாங்க அவர் அது அது ஆனா savukku திமுக ஆட்சி வரதுக்கு ரெண்டு மாசம் முன்னாடி, தேர்தல் ஒரு மாசம் முன்னாடி சசிகலா வந்து ஆட்சி அமைப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம் ம்
இந்த அளவுதான் சவுக்கோடைய ஒரு இது இன்டெலிஜென்ஸ் இருக்கு. இப்ப என்ன சவுக்குன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் அந்த வெப் இன்டர்வியூஸ் அதிகமான காலத்துல இவருக்கான ரீச் பெருசாக, இவர் லட்சக்கணக்கான ஆடியன்ஸ் இவரை பா பாக்குறாங்கன்னு சொல்லும்போது இவர் வந்து இவரால் I can do and do திங்ஸ்ன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார்.
ம்
நான் என்ன வேணா பேசுவேன், எப்படி வேணா பேசுவேன்னு.
ம்
ப்ளஸ் அரெஸ்ட் ஆகி உள்ள எதுக்கு போனார்னு வெளில வந்து தனியா இருந்து திமுக ஆதரவாக ஸ்டார்ட் பண்ணாரு. திமுக சில விஷயம் நடக்கணும்னு திமுக எதிராக பேசணும்னு சொன்னாரு. அப்புறம் ஒரு நீதிபதி வேற ஏதோ பேச்சு பேசின பேச்சுக்கு அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணாங்க. திமுக திட்டம் போட்டு தன்னை அரெஸ்ட் பண்ணதுன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்தாரு.
ம்
வெளில வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அண்ணாமலைக்கு ஆதரவாக இருந்தாரு, சீமானாவை பார்த்தாரு, அங்கங்க இருந்து இருந்தார். ஸோ இவரோட பர்பஸ் என்னன்னா, இவர் வந்து பெருசா பாலிடிக்ஸ் அச்சீவ் பண்றதில்ல, ஏதோ தன்னுடைய லிவிங்காக என்னென்ன பே பேசி பேசிடலாம். தான் ஒரு பெரிய யூடியூப் ஸ்டார், அந்த அந்த ஸ்டார் ஒரு வேல்யூ சம்பா சம்பா சம்பாரி நினைக்கிறேன். இது இல்லாமல் வேற சில எக்ஸ்டர்னல் சோர்சஸ்ல கொஞ்சம் பணம் வருதான்னு பார்க்குறாங்க. அது ஸோ இதுதான் இவரோட இது. அது எக்ஸ்டர்னல் சோர்சஸ்ன்னு வரும்போது எந்த மாதிரி ஆட்கள் இவர் யூஸ் பண்றாங்கன்னா, எல்லா துறையிலுமே ஒரு உள்ள இருக்கிற அரசியல் இருக்கும். இப்போ உட்கட்சி திமுக கட்சி கட்சிக்குள்ள எப்படி இருக்கும் உட்கட்சி அரசியல் இருக்கோ, அந்த மாதிரி ஒரு காவல்துறைக்குள்ளேயே ஒரு அரசியல் இருக்கு.
ம்.
இவருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, இப்போ இவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும், இவர் சஸ்பெண்ட் பண்ணணும், இப்படின்ற ஒரு போட்டி மனப்பான்மை நிறைய இருக்கு. இந்த ஒரு இந்த இந்த ஒரு இந்த இது போன்ற கோஷ்டி தகராறுல வச்சுதான் ஒரு எக்ஸ்டார்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது எனக்கு ஒரு அதிகாரியை பிடிக்கல, அவரை பத்தி என்னன்னா பேசுற அதை ஏதோ அடிச்சு விடுறது. அது இன்னொரு தரப்பு வந்து இவருக்கு ஒரு இவர் நல்லா கொஞ்சம் இவர் இவருக்கு ஃபேவரபுளாக இருந்தாங்கன்னா அப்போ அவங்களுக்காக இவர் அடி அடிப்பார்.
ஃபேவரா ஏதோ ஒண்ணு பண்றது. ம்.
கண்ணை மூடிட்டு ஏதோ எவிடன்ஸே இல்லாமல் பல விஷயம் சொல்லி அது செக் பண்ணுவாங்களா மாட்டாங்களா நம்ம ஒரு இது கூட இது இல்லாமல் எவிடன்ஸே இல்லாமல் க அடிச்சு ஏதோ செக் பண்ணி.
அப்படிதான் ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தாரு.
இல்லை, ரெண்டாவது முறை ஜெயிலுக்கு போனது வந்து த என்ன வேணா பேசலாம், ஆனாவும் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள தனக்கு எது ஏதோ உதவி கடை இருக்கு, நான் என்ன வேணா பேசிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் மீது தனக்கு இருந்த வன்மத்தை வைத்துக்கொண்டு அவர் போய் பேசிட்டாரு. கான்ட்ரவர்ஷியலாக பேசி பேசும் திமுக அரசும் அவர் ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. பொதுவாக வந்து ரெண்டு விதமான அவருக்கு ஸ்ட்ரெங்த் இருக்கு. ஒன்று வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்ல ஒரு தரப்புக்கு எதிராக இன்னொரு தரப்பு கொடுத்துற அந்த டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸ் எல்லாம் வச்சு இவரோட கேம்பெயின் ரன் பண்ணது, ஒரு hit job campaign, extortion campaign.
ம்.
இன்னொரு வந்து அவர் அரசியல் தான் பெரிய அரசியல் சாணக்கியமா பில்ட் பில்ட் பண்ணி, நான் அரசியல் நான் அடிப்படை அரசியலே தெரியாத அவருக்கு அவர் பேச்சுக்களை நம்ம கொஞ்சம் புரிஞ்ச புரிஞ்சா தெரியும். இதை நம்ம நீங்க பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ, அதிமுக டுவெண்ட்டி பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருந்தாரு. என்ன பேசினாங்க? நான் ஒரு வீடியோ பாக்குறேன், எடப்பாடிக்கு நைட்டு மிட் நைட் கால் எழுதுங்க காங்கிரஸ் கட்சி இருந்துன்னு இவர் உட்காந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காரு உட்காந்து எல்லா எல்லா
ஃபுல்லா வாயில வந்தது அடிச்சு விடுறது தான் ஒரு வேலை.
ஆமா, எனக்கு என்னமோ திமுக நான் தான் தூக்கு தூங்குடாம செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சுல இஷ்டத்துக்கே அவர் பாட்டை அடிச்சு விட்டு இருக்காரு. பட் இதை வந்து டிஸ்ப்ரூவ் பண்ணணும் என்ற எஃபர்ட் யாருமே எடுக்கிறதில்ல.
ம்.
அவர் வந்து நான் சொல்றது தான் ஃபேக்ட்ன்ற மாதிரி அவர் போயிட்டு இருக்காரு. சைடிலே இப்போ நம்ம டிஸ்ப்ரூவ் பண்ணணும்னா அதோட வேலையை எடுத்து நம்ம இவர் டெஃபமேஷன் போட்டு இது தப்பா சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம டிஸ்ப்ரூவ் பண்ணணும். அதை யாரும் பண்ண மாட்டாங்க, யாரும் அதை ஃபேக்ட் செக் பண்ண மாட்டாங்கன்ற நம்பிக்கையில நான் சொல்றது தான் டேட்டா.
இல்ல, ஏன் நான் இதை இப்படியும் பார்க்கலாம். savukku shankar வந்து ஃபர்ஸ்ட் முறை ஜெயிலுக்கு போயிட்டு வராரு. அப்போ வந்து ஒரு ஃபோர்ஸா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய பேர் ட்விட்டர்ல வந்துட்டு அவருக்கு ஆதரவா வந்துட்டு நிறைய பேர் பேசுனாங்க. இந்த மாதிரி நீங்க வாங்க, உங்களை மாதிரி ஒருத்தவங்க வந்து எதிர்த்து பேசணும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா ரெண்டாவது முறை போகும்போது தெரிஞ்சிச்சு இவரோட உண்மை முகம் என்னன்றது தெரிஞ்சிச்சு. ஓ, இவர் இப்படிதான் போலன்னு. அதுக்கப்புறம் அவருக்கான அந்த ஒரு ஃபேஸ் வேல்யூ இல்ல. அவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியலுக்காக தன்னுடைய வியாபாரத்துக்காக தான் இதை பயன்படுத்திக்கிறாரு அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து வெளியே வந்துருச்சுன்னே சொல்லலாம்.
நிச்சயமா சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதேஷோட உட்காந்துட்டு பொதுவா ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கிற மாதிரி, ஒரு சில ஒரு அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கிற மாதிரி அதெல்லாம் அப்படிதான் அக்ரெசிவா இருந்தது அவருடைய ட்வீட்ஸ், பேச்சு பேச்சு எல்லாமே.
ம். ம்.
ஆனா அவருக்கு ஒரு ஆடியன்ஸ், பெரிய ஆடியன்ஸ். அந்த ஆடியன்ஸ் எந்த நம்பிக்கைன்னா அரசாங்கத்தை போல்டா கொஸ்டின் பண்றாரு இவர், இவர் துணிச்சலான ஆளு அப்படின்னு அப்படிதான் அந்த இம்ப்ரெஷன் வந்து வந்தது அந்த அந்த ஆடியன்ஸ்க்கு, இவர் பொது நடுநிலையா இருக்காருன்னு.
ம். ம்.
ஆனா இவர் எப்போ வந்து அதிமுக என்டார்ஸ் பண்ணி அதிமுக பேக்கிங்ல நான் இருக்கேன், அந்த தலைவர் அந்த தலைவர் வந்து போட்டோலாம் எடுத்துக்கிட்டு பேச ஆரம்பிச்சாரோ அப்பவே வந்து இவருக்கு வந்து பொதுமக்கள் மத்தியிலே ஒரு கிரெடிபிலிட்டி போயிடுச்சு போயிடுச்சு. என்னன்னா நீங்க இப்போ திமுக ஊழல் கட்சின்னா அதிமுக ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சியா அங்கேயும் இருக்கு. இப்ப நீங்க ரெண்டு ஊழல் ரெண்டு பேருமே பண்ணக்கூடாது. நீங்க ஒருத்தர் ஒருத்தரோட உதவி வச்சு இன்னொருத்தர் நீங்க வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க. நீங்க அதிமுக உதவி பண்ணி திமுக வீழ்த்திடலாம். அது அதிமுக அப்புறம் அதி திமுக உதவியோட அதிமுக இருக்கலாம். இந்த சைக்கிள்ல தான் அவர் அவர் கண்டினியூ போயிட்டு இருக்காரு. ஒரு எக்ஸ்டார்ஷன் மாதிரி, நான் இவர் இவர் அடிக்கணும்னா சொல்லு, நான் வந்து என் வீடியோல போடுறேன், வீடியோ பேஜ் போட்டுடலான்னு.
ம்.
இப்போ ரீசெண்டாக ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பார்த்தேன் சவுக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ சவு இப்போ சேகர் பாபு அடிக்கிறதுக்கு யாரோ ஏதோ அசைன் கொடுத்துருக்க பொழுது சேகர் பாபு பத்தியே பேசிட்டு இருக்காரு.
ம்.
அதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் வினோஜ் பி செல்வம் தான் தனக்கு எதிராக கண்டெஸ்ட் பண்ண போறேன்னு ஒரு வருஷம் முன்னாடி தெரியும்.
ம்.
ஆஹ் அது அவர் என்ன பண்ணாரு, வினோஜ் பி செ வினோஜ் பி செல்வம்ன்ற பேர்ல வந்து சேலத்துல வந்து ஒருத்தரை ரெஜிஸ்டர் பண்ண வச்சுட்டேன்.
ஓ, அதே பெயர்ல.
சரி, வினோஜ் பி செல்வம்ன்ற ஒருத்தர் பே பேர்ல வந்து அந்த ஹார்பர் தொகுதிக்குள்ள ஒருத்தரை ரெஜிஸ்டர் பண்ண வச்சுட்டு அவர் போயிட்டு வினோஜ் வேட்புமனு தாக்கல் செய்யும்போது இவரும் தாக்கல் செய்ய இண்டிபெண்டா நிற்கிறாரு.
ம். ம்.
அவர் வந்து ஒரே பேர்ல இருக்கிறதால மக்கள் கன்ஃபியூஸ் ஆயிட்டு இவர் கொஞ்சம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு இதையே வச்சார். ஆனா நான் சரி நானும் ஒரு மாடுலேஷன் நல்லா இருக்கே கரெக்டாக தான் இருக்கும்னு எடுத்து பார்த்தா வினோஜ் பி செல்வம்ன்ற ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் அங்கே கிடையாது.
ம், ம்.
அப்போ இவர் சொன்னதெல்லாம் போய் இது வரைக்கும் அது சீரியஸாக நம்ம கேட்டுட்டு இருப்போம். எனக்கு தெரியும் அது எங்கே வேலிடேட் பண்ணணும், எத்தனை பேர் தெரியும்.
நிச்சயமா.
ஸோ யாரும் அதை வேலிடேட் பண்ண மாட்டாங்கன்ற தைரியத்துல நான் சொல்ற டேட்டா அப்படின்னு அடிச்சுட்டு இருக்காரு.
ஆ, savukku shankar பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு பேப்பர் எடுத்துப்பாரு.
ஆமா, அவர் பெரிய அவர் பேப்பர்ல இப்போ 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 டேப் தான் அவர் பெரிய இன்டெலெக்சுவல் மாதிரியே அப்பப்போ இங்கிலீஷ் வார்த்தையை நல்லா வந்து பேசிட்டு இதெல்லாம் வந்துட்டு சி என்னன்னா இவருக்கு ஒரு சில அதிகாரிகள் பிடிக்கலன்னா அந்த அதிகாரிகளுக்கு எதிராக வந்து எல்லாருமே ஒரு கேம்பெயின் பண்ணுவார்.
எடுத்துக்கிட்டு இதை பாருங்க. ஆமா. ம்.
என்னென்ன அவர் வந்து அவர் அவருடைய பாப்புலாரிட்டி சப்போர்டேஜ் பண்ணமோ அதுதான் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அது ஒரு வேலை. இப்போ வந்து தான் திமுக வீழ்த்த நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் இன்னொரு பாரு.
ம்.
ஸோ இதுதான் போயிட்டு இருக்கு. இப்போ இப்போ போன வாட்டி நீங்க சொன்ன மறுபடியும் அந்த ரெண்டு வாட்டி கை கைது, இப்போ இப்போ ரெண்டாவது வாட்டி கைது ஆகும்போது கைது பண்ண போறாங்கன்ற தகவல் அவருக்கு வந்துச்சு.
ம்.
கடைசி நாள் உட்காந்து சொல்றாரு, நான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி சிஎம் சந்திச்சேன், நான் அவர் சந்திச்சு பேசினேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆ.
அது எந்த அளவுக்கு உண்மையே உண்மையே தெரியாது.
உண்மைன்றது. ம்.
பட் ஆனால் அரை ரெண்டு நாள்ல அரெஸ்ட் வரதான் வரும்ன்ற அந்த சுச்சுவேஷன் ரொம்ப சொல்றாருன்னா அப்போ அவரோட நிலைப்பாடு தான் என்ன, இந்த திமுக விமர்சிச்சுட்டு கடைசி தேவையான திமுகவோடய பேசி சேர்ந்துக்காரு. இப்படிதான் அவரோட டிராவல் இருக்கு.
ஏன்னா சிஎம் வந்து அதை கிளைம் பண்ணுன்ற அவசியமே இல்லை. சவுக்கு சங்கர்ன்ற ஒருத்தர் வந்து என்னை பார்த்ததாகவும் இல்ல பார்க்கவே இல்லைன்னு அவர் கிளைம் பண்ற.
அதான் அதான் அந்த நம்பிக்கை யாரும் செல்ல கிளைம் வச்சுக்க மாட்டாங்க. இப்போ இப்போ அன்அபிஷியலா செக் பண்ணா கூட வெளில யாராவது சிசிடிவி எல்லாம் இருக்கும், அது கூட செக் பண்ணலாம்.
ம். ம்.
பட்டு யாரும் அதை பண்ண மாட்டாங்கன்ற நம்பிக்கையில் தான் அவர் பேசிட்டு இருக்காரு.
ம். இது, இது ஒரு பக்கம் இருக்க, சவுக்கு சங்கரோடைய இப்போதைய மனநிலை என்னவா இருக்குன்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள், அவர்கள் வந்து அதிமுகவுடைய வியூக வகுப்பாளரா தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு ஒரு நியூஸ் வந்தது.
ம்
அதுக்கப்புறம் அவர் இல்லைன்னு சொன்ன பிறகு நான் தான் அதிமுகவுடைய அபிஷியல் அரசியல் விமர்சகர்னு savukku shankar நினைச்சுக்கிறார் போல.
இல்லை, அதுதான் சொல்றேன்ல, அவர் வந்து என்ன நினைச்சு தன்னால எது வேணா பண்ண முடியும். இன்ஃபேக்ட் எனக்கு கிடைச்ச தகவல்னா அவர் ஒரு வாட்டி ராகுல் காந்தியோடய போன்ல பேசியிருக்காரு.
ம்.
ஏன்னா அவர் சொந்தக்காரன் எம்பியா இருக்கார்ல அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அவர் வந்து என்னால் எது வேணா பண்ண முடியும், நான் ஒரு பெரிய அரசியல் ஞானி, அரசியல்வாதி விமர்சிக்கிறதால ஒருத்தர் அரசியல் திறனாய்வாளர் ஆயிட மாட்டாங்க.
ம். ம். ம்.
அவருக்கு அந்த நான் நாலேஜ் இருக்கும். ஆனால் நாலேஜில் நான் அவர் பெரிய பெருசா அரசியல் ஞானி அப்படி அப்படி நான் என்ன வேணா சொல்லலாம் சொல்லிட்டு எப்படி நம்ம ஒரு சீக்ரெட்ஸ் வெளியே வாங்குறதுக்கு சில அக்ரிமெண்ட் போடுவோம், அந்த மாதிரி இந்த இந்த நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்றேன், நான் இதை சம்பாதிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தாரு.
ம்.
ஆனா இவரோட பெரிய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் காலத்துல இருக்கும்போது அவங்கள தான் இவங்க யூஸ் பண்றாங்க.
நிச்சயமா. இப்படி இருக்கும்போது அதிமுகவிற்காக அவர் இருபத்தி நாலு தேர்தலில் எப்பெல்லாம் வேலை செஞ்சாருன்னு நம்ம அவர் சேனல்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் வச்சே பார்த்துக்கலாம்.
இல்ல வேலை செஞ்சார், வேலை செஞ்ச ஒன்றும் நடக்கல.
அதான் இதுவே ப்ரூவன் ஆகுது. அப்போ savukku வந்து வேலை செய்யறது வந்து
இதாங்க இதே savukku வந்து ஒரு ரெண்டு வருஷமா திமுகவுக்கு எதிராக நான் கடுமையா திமுக எதிர்த்து எதிர்த்து இருந்தார்.
ம்.
அப்படி எதிர்த்தும் நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்வீப் பண்றாங்கன்னா அப்ப savukku பேச்சுக்கு என்ன வேல்யூ இருக்கு?
நிச்சயமா.
இப்போ வந்து விஜய் விஜய் வந்து ஆஹ் தன்னை ஒரு பெரிய பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டை யூஸ் பண்ணி விஜய் யூஸ் பண்ணி பல விஷயங்கள் சாதிக்கலாம்னு நினைச்சாரு.
ம்.
பட் ஆனால் அது அதுக்கு நடக்கலை, ஸ்பேஸ் கிடைக்கலன்றதை வச்சு தான் சேகர் பாபு விஜய் விஜய் எல்லாம் வச்சு வச்சு விஜயோட ஈகோ ரொம்ப ரப் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். இது ஒரு பக்கம் இருக்க, savukku வந்து என்ன பிளான் பண்றாருன்னா, அதிமுக பாஜக கூட்டணி உறுதி ஆகிடுச்சு. இப்போ வந்து விஜய் எப்படியாவது கூட்டணிக்கு வர வை ஆ.
அது வந்து என்னன்னா விஜய் வந்து அந்த அணிகள் வர்றது கஷ்டம்.
ம்.
அது இது ஏன் கஷ்டம்னு சவுக்குக்கு தெரியாது, கஷ்டம் எடப்பாடிக்கு தெரியும்.
ம். ம். ம்.
இவர் என்ன இப்ப என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கு, அதிமுக பாஜக கூட்டணியில விஜய் சேர்ந்துருவார் விஜய் சேர்ந்துருவார்ன்றது நினைச்ச பிரச்சாரத்தை எடுத்து விஜயோட மேல இருக்க இமேஜோட இமேஜ் டேமேஜ் பண்றது. நான் முன்னமே சொன்ன மாதிரி தனிச்சு போட்டியிட்டா அவங்களுக்கு ஒரு இது வரும், அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுனா அது வேற மாதிரி இமேஜ்.
ம்.
ஸோ நீங்க வந்து ஒரு ஊழல் அலிகேஷன்ஸ்ல இருக்கிற கட்சியோட நீங்க வைக்கும்போது ஆப்வியஸ்லி உங்க மேல ஒரு சில கொஸ்டின்ஸ் வரதா செய்யும், கிரெடிபிலிட்டி வரதா செய்யும். பட் விஜய் வந்து இவர் என்ன நினைச்சாரு, இந்த விஜய் இந்த மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு இவர் நினைச்சாரு.
ம்.
பட் ஆனால் இதை விட இந்தியாவில இவரோட பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கும் வந்து இருக்கும்போது இவரை வந்து ஓரமாக உட்காச்சாங்க. இது இல்லை பொறுக்காம டெய்லி காலைல எழுந்துச்சு அந்த தேவைக்கு தாவைக்கால ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு அவங்க சொல்லிட்டு அந்த
விஜய் நீ நீங்களா எதுக்கு இருக்கீங்க, அவ்வளவுதான், உங்க உங்க அரசியல் நீர்த்து போயிடுச்சு.
என்ன இந்த விஜயை தான் ஆறு மாசம் முன்னாடி பாரா பாராட்டி இருந்தாரு.
ஒரு பெரிய ஃபோர்ஸா வராரு, இந்த மாதிரி பெரிய மாற்றம் வரப்போகுது அப்படின்லாம் சொன்ன சவுக்கே இன்னைக்கு வந்து விஜய் ஒண்ணு இல்லைன்னு சொல்றாரு. எனக்கு என்னவோ இப்போ வந்து டிஎம்கே கூட ஏதாவது அசைன்மெண்ட்
இல்ல எல்லா லெவல்லையும் இருக்கு அசைன்மெண்ட்.
ஆ.
திமுகலேயே எனக்கு தெரிஞ்சு பலர் வந்து அவருக்கு எதிராக அவருக்கு ஃபேவரபுளா சில, ஏன்னா உட்கட்சியில இருக்க அரசியல் இந்த கட்சியில ஒரு தரப்புக்கு எதிராக இன்னொரு தரப்புக்கு யூஸ் பண்ணணும்னா அவங்க வந்து இவர் இவர் யூஸ் பண்ணிப்பாங்க. இப்போ அதிமுகவிலேயே நான் சொல்ற கதையை கேளுங்க, நீங்க வந்து இது கொஞ்ச நாள் முன்னாடி போய் பார்த்துருப்பீங்க, அவங்க மலன் வீசியதுக்கு ஆஃபீஸு நான் வெக்கேட் பண்ணப்பா என்னால் முடியல, ரன் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்களே.
ம். ம். ஆமா. ம்.
மலத்தை வீட்டில் போட்டிருக்காங்க, அது தப்பு, அது தப்பு பண்ண தப்பு. அதுக்கு எதுக்கு ஆஃபீஸ் வெக்கேட் பண்றீங்க? ஆஃபீஸும் வீடும் ஒன்னா. அப்போ வந்து
ஒரு ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி இந்த மாதிரி
ஆ என்னால முடியல, எங்க எங்க அம்மாக்கே என்ன என்ன சேனல் ரன் பண்ண முடியுது, ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
விசாரிச்சா தெரியுது, அவர் நடத்தியிருந்த ஆஃபீஸ் வந்து அதிமுக பிரபலமான அதிமுக நிர்வாகி ஒரு ஆஃபீஸ்.
அவங்க ஆனா அப்ப முன்னாடி இதை காலி பண்ண
அது வந்து கடன் கொடுத்த யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு இவர் வந்து சரி வாடகையே தராம அந்த ஆஃபீஸ் யூஸ் பண்ணியிருந்தார்.
ம்.
இவர் savukku வந்து சும்மா இல்லாம அவருக்கு கட்சியில இன்னொரு கோஷ்டி இருக்கு. இவர் மதுரைக்காரரு, அப்ப கோயம்புத்தூர் சேர்ந்த ஒரு கோஷ்டிக்கும் இவருக்கு ஆகாது.
ம். ம்.
அவங்க கூட சேர்ந்துட்டு அவங்களோட இன்டர்வியூ எடுத்து அவங்க பட்ஜெட் போட்ட வேலை என்னன்னா இவருக்கு பிடிக்கல, நீங்க ஆஃபீஸ் காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான், ஆஃபீஸ் காலி பண்ணல, வாடகை கொடுங்க அப்படின்னு கேட்டாரு. இது ஒரு பெரிய இஷ்யூ சொல்லிட்டு என்ன காலி பண்றது காலி பண்ண சொல்லிட்டு மூணு மாசம் இல்லை க்ளோஸ் பண்ண காரணம் இதுதான்.
ம்.
அவர் இருந்த ஆஃபீஸ் வந்து அதிமுக நிர்வாகி, மதுரை சேர்ந்த அதிமுக நிர்வாகி வருது.
ம்.
அவருக்கு அவருக்கு எதிராகவே கொஞ்சம் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணதால தான் நீங்க ஆஃபீஸ் காலி பண்ணிட்டு போங்கன்னு சொன்னதால அவர் இது பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ வந்து savukku வந்து எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு ஆதரவா பேசுறாரு. ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னா முன்பாக வந்து அதிமுகவை எவ்வளவு கழுவி கழுவி
அதான் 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 அப்ப அவர் ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு அப்புறமா எடப்பாடியை பத்தி எவ்வளோ வசனம். இவர் வந்து நான் கொடநாடு ஆராய்ச்சி பண்ண கொடநாடுக்கே போயிட்டாரு உட்காந்துட்டு, இந்த காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருந்தார் உட்காந்து.
ம். ஆஹ் அதனால வந்து எடப்பாடி எல்லாம் வந்து எதிர்கட்சி தலைவராகவே தகுதி இல்லவர் அப்படின்னு சொன்னாலும் கூட எடப்பாடி நம்புறாரா சவுக்க?
ம் எடப்பாடி வந்து உண்மையை சொல்லணும்னா சவுக்கை வந்து savukku பல முறை எடப்பாடியை மீட் பண்ணணும் மீட் பண்ணணும் ட்ரை ட்ரை பண்ணியும் வந்து எடப்பாடி வந்து சவுக்கை அப்பாயின்மெண்ட் தவிர்த்துட்டாரு.
ம்.
ஏன்னா அதனால தான் இப்போ இவ்வளவு savukku இவ்வளோ க்ளோஸ் ஆகி வேலுமணி வரல பேர் நின்று போஸ்ட் கொடுக்குறாரு. எடப்பாடி நின்று போஸ்ட் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ம். ஒருவேளை எடப்பாடி சிஎம் ஆனா நான் எடப்பாடி கிட்ட இதை தான் பேசணும்னு ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி சொல்லுவாரோ என்னவோ தெரியல.
இது
அடுத்த முறை எடப்பாடி சிஎம்
ஆமாங்க, அவர் போய் இதுதான் எடப்பாடி சிஎம்னா எடப்பாடிக்கு எதிராக பேசுறதுக்கு நான் எப்படி எல்லாம் பேசுறேன் அப்படின்னு நான் அப்படி பேசணும்னு சொல்லிட்டு ஓட்டுவாரு.
ஆ.
அவர் பதில் சொல்ல போறது இல்லைன்னு தைரியத்துல.
அப்போ வந்து சொல்லுவாரு, இதுக்கு டிஎம் கவர்மெண்ட்டே எவ்வளவு பரவாயில்ல இந்த மாதிரி.
ஆமா, ஏன்னா இப்ப இவருக்கு அதிமுக இவர் ஒரு அஜெண்டா எதிர்பார்க்காரு, இவர் டேர்ம்ஸ் சில விஷயம் நடக்கணும்னு.
ஆ. ம். ம்.
அது நடக்காத என்னைக்கு நடக்கலையோ அன்னைக்கு அதிமுக பேச ஆரம்பிப்பார்.
ம்.
இப்ப வந்து அந்த அந்த மதுரைக்கார கதை சொன்னேன். ஆமா, அவர் வந்து அவருக்கே இவருக்கு ஒரு மோதல் ஏற்பட்டதால இப்ப வந்து அவரை பத்தியான இது ப்ராப்பரா இல்லை, நீங்க ஐடி இங்க ப்ராப்பரா பார்த்துட்டு இருக்க மாட்டேங்கிறீங்க, இது பார்த்துக்க மாட்டேங்க, தொடர்ந்து அவரை பத்தி ஒரு நெகட்டிவ் கேம்பெயினே பண்ணி பண்ணி கட்சிக்குள்ள அவருக்கு எது ஒரு எதிர்ப்பு உண்டாக்குறது வேலை தான் நொன்றா பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஆனா இதெல்லாம் ஒரு என்னமோ கைத்தேர்ந்த அரசியல்வாதியோ பண்ணார். பட் ஆனா அடிப்படை அரசியல் நுவான்சஸ் தான் அவருக்கு தெரியாது.
நிச்சயமா savukku பத்தின பல விஷயங்களை சாட்டையால அடிச்சு உரிச்சு சொன்னீங்க. மேலும் ஒரு காணொலியை சந்திப்போம்.